நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. எல்லாருமாய் சேர்ந்து ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவர். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம், முழங்கால் படிட்டு. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, உங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எல்லாரும் முழங்கால் படியிட்டு இந்த ஐந்தாம் நாள் கூட்டத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தரும்படியாக வந்திருக்கிற வரவேண்டிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் துரிதமாய் கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் நம் ஜெப சிந்தையோடு கூட இந்த பாடலை நாம் பாடி, எதிரிகளின் சூழ்ச்சிகள் சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பெலன் வேண்டுமே. எதிரிகளின் சூழ்ச்சிகள் சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பெலன் வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. பலவீனம் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. எல்லாரும் ஆண்டவரை உயர்த்துவோமா? அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரத்தினாலே நாம் மகிமைப்படுத்துவோம். இந்த ஐந்தாம் நாள் கூட்டம், இந்த சமர்ப்பண கூட்டத்தில் தேவன் அற்புதமாய் பேசும்படியாக, தெய்வ வார்த்தையின் மூலமாய் நம் இருதயத்தை தொடும்படியாக, நம்முடைய இருதயத்தை சீர்படுத்தும்படியாக நம்ம எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தகப்பனே, இந்த நாளை உம்முடைய கரத்திலே சமர்ப்பிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களை ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாய் கொண்டு வந்திருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவன் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற கர்த்தர், ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற தெய்வம். இந்த ஐந்தாம் நாள் ஆண்டவரே எங்களுக்கு அற்புதமான காரியங்களை செய்து நடத்துவீராக. இன்றைக்கு அர்ப்பணிக்க இருக்கிறதான எல்லா அந்த அர்ப்பணிப்பிலேயும் உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. எங்கள் சிந்தையை சமர்ப்பித்திருக்கிறோம், எங்கள் இருதயத்தை சமர்ப்பித்திருக்கிறோம், எங்களுடைய வாயை சமர்ப்பித்திருக்கிறோம். நேற்று தினத்தில் எங்களுடைய உதடுகளை உம்முடைய சமூகத்தில் சமர்ப்பித்திருக்கிறோம். இன்றைக்கு சமர்ப்பிக்கப் போகிற அவயவங்களை உம்முடைய கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன். கால்களை இந்த நாளிலே முழுவதுமாய் ஆரம்பத்திலேயே நாங்கள் எங்கள் கால்களை சமர்ப்பிக்கிறோம்.
தேவன் ஆண்டவரே அதன் காலத்திலே ஆண்டவரே எல்லாவற்றையும் நேர்த்தியாய் என் ஜனங்களோடு கூட பேச போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். வந்திருக்கிற வரவேண்டிய எல்லா விசுவாச மக்களையும் ஆண்டவர் துரிதமாய் ஏற்ற நேரத்திலே கொண்டு வந்து சேர்ப்பீராக. உம்மை அர்ப்பணிக்கிற காரியங்களிலே எல்லா மக்களும் கடந்து வரட்டும். உம்முடைய திருநாமம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உட்காருவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஐந்தாம் நாள் கூட்டத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார் என்ற பாடலை நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தாவே, எல்லாருமாய் சேர்ந்து கர்த்தாவே தேவர்களில் உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கு பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? ஆமென். Praise the Lord. செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். சொல்லுவோம், உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? Praise the Lord. Amen. எல்லாம் கைகளை தட்டி தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்?
உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? தம்முடைய ஜனங்களுக்கு கன்மலையை பிளந்து அவர் தண்ணீரை கொடுத்து தன்னுடைய தாகத்தை தீர்த்தின தேவன். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட நம்முடைய தாகத்தை ஆண்டவர் தீர்க்க போகிறார். ஆமென். கன்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை, கன்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். உம் நாமம் அதிசயம் என்றும் அற்புதம் செய்திடுவீர். உம் நாமம் அதிசயம் என்றும் அற்புதம் செய்திடுவீர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? இயேசுவே, ஹல்லேலூயா. உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? அல்லேலூயா, நம் நாம் ஆராதிக்கிற தேவனுக்கு ஒப்பான ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை. ஆமென். வேதம் சொல்றது, கர்த்தாவே தேவர்கள் உமக்கு ஒப்பானவர் யார்? ஆமென். ஆண்டவர் முழுவதுமாய் நம்மை அற்புதமாய் நடத்தி இந்த ஐந்தாம் நாளிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். அவரால் செய்யப்படாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. தேவனால் எல்லாம் கூடும். ஆகவே உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்ற பாடலை நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். Praise the Lord. உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் எல்லாமாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே.
எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும், அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். Praise the Lord. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க, அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும், அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். Praise the Lord. ம். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அவாந்திர வெளியை தண்ணீரை மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. ஓ, வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே. அவாந்திர வெளியை தண்ணீரை மாற்றுபவர் நீரே, ஐயா நீரே.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோ உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம், உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஓ ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாம் எல்லாம் இன்னும் ஒரு விசை ஆகும். ஓ ஆங் உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். எல்லாம் அப்படியே முழங்கால் படியிட்டு அல்லேலூயா, உம்மாலேதான் எல்லாமாகும். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. ஓ எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எஸ், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். ஓ க்ளோரி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மா சொல்லுவோம், எல்லாம் ஆகும். ஆ என்ன சேர்ந்து பாடுங்க. ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். எல்லாருமாய் சேர்ந்து எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். குளோரி. ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் தெய்வமே. எல்லாம் அப்படியே ஆண்டவரை நாம் நம்முடைய உதடுகளால் அவருடைய நாமத்தை நாம் ஸ்தோத்தரிக்க போகிறோம். எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறான், உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலியை நாம் ஏறெடுக்க போகிறோம். யாரெல்லாம் உண்மையாய் ஆண்டவரை ஆராதிக்கிறார்களோ அவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எவர் ஒருவர் தெய்வத்தை உண்மையாய் ஆராதிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை செழிப்பாகும். வறண்ட நிலங்கள் வயல்வெளியாய் மாறும். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை என் ஆண்டவர் கொடுப்பார். தேவமாய் பிள்ளையே, உண்மையா ஆண்டவர் ஆராதித்து பாருங்க. உண்மையான தெய்வத்தினுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆராதியுங்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தானாகவே ஆண்டவரை ஆராதிப்பார்கள். எல்லாம் அப்படி ஆராதிப்போமா? முழங்கால் படிடுங்க வாலி பிள்ளைங்க எல்லாம் முழங்கால் படிட்டு தெய்வத்தை நாம் ஆராதிப்போம். அவர் ஆராதனைக்குரியவர். அவர் ஆராதனையிலே பிரியப்படுகிற தெய்வம். ஹல்லேலூயா. கிருபையே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.